திமுகவின் அமைச்சரவை மாற்றம், செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பொறுப்பு, உதயநிதியின் துணை முதலமைச்சர் பதவி, இப்படி எல்லாத்தையும் மிக கச்சிதமாக திமுக காய் நகர்த்தி நிறைவேற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த அமைச்சரவை மாற்றத்துக்கு பின்னாடி சில சூழ்ச்சிகளையும் சில ஸ்கெட்சுகளையும் போட்டிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்குது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவிற்கு, அதுவும் சேலம் மாவட்டத்திற்கு இபிஎஸ் அவர்களுக்கு செக் வைக்கும் விதமாக ஒரு சில வேலைகளையும் வந்து திமுக பார்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்தியும் உலாவிட்டு இருக்குங்க. என்ன அந்த செய்தி, என்ன நடந்திருக்கு இந்த அமைச்சரவை மாற்றத்துக்கு பின்னாடி அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் டெப்த்தாக பார்க்க போகிறோம். என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது சேலம் மாவட்டம், இந்த சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 12 தொகுதிகள் பக்கமாக இருக்குது. 2021 சட்டமன்ற தொகுதியில் ஒரே ஒரு தொகுதியை மட்டும்தான் திமுக கைப்பற்றியது. மீதி எல்லாமே வந்து அதிமுகவுடைய கூட்டணி கட்சிகள், அதாவது பாமகவிடம் அதிமுகவிடம் பெரும்பான்மையான தொகுதிகள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அப்படின்ற ஒருத்தர் மட்டுமே எம்எல்ஏவாக சேலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் 3 முறை, அதாவது இதோட சேர்த்து வந்து 3 முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறாரு. ஆனால் இது நாள் வரைக்கும் அவருக்கு அமைச்சரவை பட்டியலில் இடமே இல்லை. அமைச்சரவையில் அவருக்கு எந்த ஒரு இடமும் கொடுக்கப்படலை. ஆனால் இந்த முறை கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சி அமைச்சு ஒரு 3.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. 3 வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு சேலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு விவகாரம் அப்படின்றது பேசு பொருளாகவும் மாறி இருக்கு. ஏன் இவருக்கு இப்போ அமைச்சர் பதவி கொடுக்கணும்? ஏன் 2021 ஆட்சி அமைச்ச போதே இவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்துருக்கலாமே, அப்பெல்லாம் கொடுக்காம ஏன் கடைசியா ஒரு வருஷமோ 1.5 வருஷமோ இருக்கும்போது இவருக்கு அமைச்சர் பதவியை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சந்தேகமும் கேள்வியும் விமர்சனமும் முன்வைக்கப்படுது. எதற்காக திமுக இவருக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னா 2 காரணங்கள் பரவலாக பேசப்படுது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்று, திமுக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வன்னியர்களை புறக்கணிப்பதாகவும் வன்னியர்களுக்கு எதிராக இருப்பதாகவும் 2021 ஒரு நிலைமை இருந்தது. அதை வந்து அப்படியே விட்டோம் அப்படின்னா 2026க்கு சிக்கலாயிரும் அப்படின்றதுக்காக வன்னியர்கள் வந்து திமுகவுடைய அமைச்சரவையில் புறக்கணிக்கப்படுறாங்க. அமைச்சரவையில் எத்தனை பேர் இருக்காங்க? கிட்டத்தட்ட வந்து 20-30 பேர் எம்எல்ஏவாக இருக்காங்க. அதில் எத்தனை பேர் வந்து அமைச்சராக இருக்காங்க, அமைச்சர் பட்டியலில் எத்தனை வன்னியர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை பாமக வச்சுக்கிட்டு வந்தாங்க. ஸோ அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தலைமை பொறுப்பு உயர்கல்வித்துறையை தூக்கி பட்டியல் சமூகத்திற்கும், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சரவை பட்டியலில் துரைமுருகன் ஆல்ரெடி இருந்தாலும் கூட அவருக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. வழக்கமாக வந்து 2 3 கொடுப்பாங்க, இந்த முறை கொஞ்சம் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் அதிகப்படுத்திருக்கோம் அப்படின்னு காமிக்கிறதுக்காக, வன்னியர்களை திருப்திப்படுத்துவதற்காக, அவர்களுடைய வாக்குகளை வாங்குவதற்காக, குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா சேலம் அப்படின்றது முழுக்க முழுக்க இப்போ அதிமுகவுடைய கட்டுப்பாட்டில், கண்ட்ரோலில் அவங்களுடைய கோட்டையாக இருக்கும் பொழுது எப்படியாவது வந்து 2026 திமுகவின் கோட்டையாக மீண்டும் சேலத்தை மாற்றணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு பொறுப்பு அதாவது பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஸோ வன்னியர்களோட வாக்குகளை வாங்குவதற்காக தான், வன்னியர்கள் மீது ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தாமல் இருப்பதற்காக நாங்களும் வந்து வன்னியர்களுக்கு வந்து இது மாதிரி இடங்கள்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி வன்னியர்களை சமாதானம் செய்வதற்காக இந்த ஒரு வேலையை பார்த்து விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு கருத்து தெரிவிக்கப்படுது. இன்னொரு கருத்து என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இபிஎஸ் அவர்களை நீங்கள் தான் சமாளிக்கணும். ஸோ இபிஎஸ் வந்து சேலம் அப்படின்றதுனால அவரை எதிர்த்து நீங்கள் தான் வந்து களமாடணும். ஸோ அங்கே நீங்கள் தான் வந்து அரசியல் செய்யணும் இபிஎஸ் அவர்களை எதிர்த்து, அதனால தான் உங்களுக்கு இந்த அமைச்சர் பதவி அப்படின்ற மாதிரி அவரை தட்டி கொடுத்ததாகவும், எடப்பாடி அவர்களுக்கு எதிராக இவர் வந்து மிக கடுமையாக களமாட வேண்டிய சூழல் இருக்கும் அப்படின்றதுக்காக அவரை வந்து ஒரு உத்வேகப்படுத்துறதுக்காகவும், சேலத்தில் வந்து மீண்டும் திமுகவை கால் பதிக்க வைப்பதற்காகவும் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனை ஸ்டாலின் அவர்கள் முழுமையாக நம்புவதாகவும், அதற்காக தான் இந்த ஒரு பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி இருவேறு கருத்துக்கள் பரவிட்டு இருக்குங்க. ஸோ இது எப்படின்னு பார்த்தாலும் ஒரு பக்கம் வந்து சமுதாய ஓட்டு அப்படின்ற ரீதியில் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தாலும், இன்னொரு பக்கம் இபிஎஸ்சியும் அதிமுகவையும் எப்படியாவது சேலத்திலிருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இந்த பதவி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி கூறப்பட்டாலும் கூட, ஆனால் இந்த ரெண்டாவது பாயிண்ட் அப்படின்றது எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்னு தெரியல. பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அப்படின்ற ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு எம்எல்ஏ, ஒரு இப்போ ஒரு அமைச்சர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் இந்த பக்கம் எதிர்த்தாப்புல நிற்கிறவர் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர், ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர். அதிமுக என்பது மிகப்பெரிய ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தினுடைய ஒரு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஒரு நபரே ஒரு மாவட்ட திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் எவ்வாறு சமாளிப்பார் அப்படின்ற கோணத்தில் யோசிக்கும் பொழுது இது கொஞ்சம் சில்லித்தனமாக தான் இருக்கு இந்த ஒரு காரணம் அப்படின்ற மாதிரியும் தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்குது. ஓகே, தோறு முடிச்சுக்கிறப்ப உங்களுக்கு கிளம்புறது நான் சதீஷ். பாய்.